கடவுள் இருக்கிறது உண்மைனா கர்மா இருக்கிறது உண்மை. ஐயா எவ்வளோ தியாகம், எவ்வளோ பாடுபட்டு, எவ்வளோ ஜெயில் வாசம் அனுபவிச்சு இந்த நிலைமைக்கு கட்சியை கொண்டு வந்திருக்காரு. அவரு பாவத்தை கொட்டினா நீங்களா உருப்படுவீங்களா? கொஞ்சம் நஞ்ச தியாகமா பண்ணிருக்காங்க. அதாவது வளர்த்தவரை இந்த லெவல்ல நீங்க பண்ணீங்களே, இது உங்களை பின்தொடராரா? இந்த பாவத்தெல்லாம் எங்க போய் தொலைக்க போறீங்க?
சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இப்போ இருக்க காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா என்ன பரபரப்பாக பேச பார்த்தீங்கன்னா பாமக கட்சி. ஸோ அவங்க கட்சியில் நிறைய விஷயங்கள் வந்து பிரச்சனைகள் வந்து டே பை டே வந்து இருக்குது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? நீங்கள் மருத்துவர் ஐயா பக்கம் இருக்கீங்களா இல்லை ராமதாஸ் ஐயா பக்கத்தில் இருக்கீங்களா?
சார். இப்போ நீங்க என்ன பாக்குறீங்க, நான் உங்களை பாக்குறேன். ரெண்டு கண்ணு இருக்கு. ரெண்டு கண்ணில் எந்த கண்ணில் நான் உங்களை பாக்குறேன்னா உங்களுக்கு தெரியுமா? ரெண்டு கண்ணும் சேர்ந்துறாதான் சார் நான் உங்களை பார்க்க முடியுது. இப்போ ஐயா பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஐயா ஒரு கால் தடம் படாத கிராமங்களே கிடையாது. எவ்வளவு போராட்டம், எவ்வளவு ஆர்ப்பாட்டம், எவ்வளவு தியாகம், எப்படிலாம் ஐயா கட்சியை வளர்த்துருப்பான்னு எல்லாருக்கும் தெரியும். இப்போ வந்து திமுக, அதிமுக, தேமுதிக, எந்த கட்சி வேணாலும் எடுத்துக்கோங்க, அந்த கட்சியில் இவங்க வன்னியர்னு ஒரு ஐடென்டிஃபை. இந்த வன்னியருக்கு முக்கியத்துவம் ஏன் வன்னியருக்கு முக்கியத்துவம் முன்னுரிமை கொடுக்குறாங்க? அந்த ஐயா ராமதாஸ் அவர்களால் தான், அவர் செஞ்ச தியாகத்தால தான். இவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா குரல் கொடுக்க ஒரு ஆள் இருக்கா. இப்போ எப்படி குழந்தைகளுக்கு பிரச்சனை அப்பா அம்மா எப்படி வருவாங்க, அதே மாதிரி வன்னியர்களுக்கு பிரச்சனைனா ஐயா வருவார். இந்த பயத்தால தான் எல்லா கட்சியிலையும் வன்னியர்களுக்கு முக்கியத்துவம் தராங்க. இது யாராலையும் மறக்க முடியாது. அந்த கட்சியில மற்ற கட்சியில பலனை அனுபவிக்கிறவங்க யாரு வேணாலும் ஐயாவை குறை சொல்ல விமர்சிக்கலாம். ஆனால் அந்த கட்சி தலைமைக்கு நன்கு தெரியும், இவங்க வந்து ராமதாஸ் ஒரு ஆளு, இவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா ஐயா வருவாரு, அந்த ஒரு காரணத்துக்காக தான் உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஆனா அந்த பலனெல்லாம் அனுபவிக்கிறீங்க. உங்களுக்காக மற்ற கட்சியில இருக்க வன்னியர்கள் எல்லாருக்காகவும் ஐயா எவ்வளவோ பிரச்சனை, எவ்வளவோ தியாகம், எவ்வளவோ குரல் கொடுத்துருக்காரு. ஆனா நீங்க அதை ரியலைஸ் பண்ணிருக்க, உணர்ந்திருக்க கிடையாது. அதாவது வன்னியர் சமுதாயத்துக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு சாபக்கேடான சாதின்னு தான் நான் சொல்லுவேன். அவங்க யார் யாரோ எவ்வளவோ தியாகம் பண்ணி பண்றாங்க. ஆனா ஈஸியா நன்றி கெட்ட இனமா வன்னியர் இனம் இருக்கு. ஒருத்தன் தியாகம் செய்யறாங்களே, அவ்வளோ ஒரு நம்மளுக்காக இருக்காங்களே, அவங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் முன்னுர மாறா நம்ம செய்யற நன்றி கடன் என்னன்னா அவங்களுக்கு குறை சொல்றது, அவங்கள விமர்சிக்கிறது, எப்படியாவது அவனை காலி பண்ணணும்டா இந்த எண்ணத்துல இருக்கிறதால தான், ஒற்றுமை இல்லாத காரணத்தால தான் வன்னியர் இனம் வந்து படையாண்ட பேரினம் இன்னைக்கு எங்க போகுது, என்ன ஆகுது, என்ன ஒன்றும் சொல்ற மாதிரி கிடையாது. ஐயா சின்னையா பிரச்சனை, இது வந்து ஐயாக்கும் சின்னையாக்கும் பிரச்சனை கிடையவே கிடையாது. இங்க ஒரு டீமு, அங்க ஒரு டீமு. நான் Vanniyarviduthalai Iyakkam சார்பா தெரிவித்து என்னவென்றால், ஐயாவும் சின்னையாவும் சிவனும் சக்தி மாதிரி நினைச்சாலும் சரி, இரு கண்கள் மாதிரி நினைச்சாலும் சரி, அதாவது ஐயா, அதாவது ஒரு சிற்பி ஒரு கல்லை சிலையாவும் ஆக்குவாரு ஒழுங்கா இருந்தா, ஒழுங்கா இல்லைன்னா வெளியில படியாவும் ஆக்குவாரு. அது அந்த சிற்பியோட திறமை. ஐயா வந்து நம்ம சமுதாயத்தையோ பாட்டாளி மக்கள் கட்சியோ, நான் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவன் கிடையாது. ஆனால் ஐயாவை உயிரும் மேலா நினைக்கிறவன், சமுதாயத்தின் கடவுளா ஐயாவை பார்க்கிறவன். அந்த அடிப்படையில ஐயா இல்லைன்னா எதுவும் கிடையாது. இந்த சக்தி இல்லைன்னா சிவன் இல்லைன்னு சொல்ற மாதிரி ஐயா இல்லைன்னா எதுவுமே கிடையாது. அப்படி இருக்க பட்சத்துல ஒரு தரப்பு வந்து ஐயாவை குறை சொல்றாங்க, ஒரு தரப்பு சின்ன ஐயாவை குறை சொல்றாங்க. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ ஒரு பல கட்டமான பல கஷ்டங்களை அனுபவிச்சு கட்சி ஐயா உருவாக்கி இருக்காரு. சமீபத்தில் இது வந்து டெம்பரரி ப்ராப்ளம் தான். இது கூடிய சீக்கிரம் இந்த பிரச்சனை வந்து சார்ட் அவுட் ஆகும். இரு துருவங்கள் இணைந்த மாதிரி பிரச்சனையே கிடையாதுங்க. ஐயாக்கோ சின்னையாக்கோ பிரச்சனை கிடையாது. இங்க இருக்க டீம் அங்க இருக்க டீம் சேர்ந்துதான் பிரச்சனையை உருவாக்குறாங்க. ஒன்றும் இல்லாத பிரச்சனை ஊதி ஊதி பெருசாக்குற மாதிரி தான் இந்த சூழ்நிலை இருக்கு. இன்னொன்று எல்லாரையும் கனிவுடன் கேட்டுக்கிற, நம்ம எல்லாம் ஒற்றுமையா ஒன்னா இருந்தாதான் நமக்கு பலம், வர சமுதாயம் நமக்கான அடுத்த கட்ட தலைமுறைகளுக்கும் ஒரு பலமா இருக்கும். நம்மளுக்குள்ளே இப்படி பிரிஞ்சு பிரிவினையா இருந்தா பலவீனமே. இதனால அதாவது நம்ம கையால நம்ம கண்ணை குத்திக்கினா நல்லா இருக்குமா? நல்லா இருக்காது. நம்ம கையால நம்ம கண்ணை குத்தினா நம்மளுக்கு தான் பாதிப்பு. ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம், எல்லாம் ஒன்னா இணைவோம் என்ற கோரிக்கையை வன்னியர் விடுதலை இயக்கத்தின் சார்பாக முன்வைக்கின்றேன். வாழ்க மருத்துவர் ஐயா, வாழ்க மருத்துவர் ஐயா என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.